அன்பு நண்பர்களே, வணக்கம். ஆயிரம் ஆசிரியர்கள், ஆயிரம் சிந்தனைகள், எண்ணங்கள், கருத்துக்கள், எப்படி வேணால் வச்சுக்கிடுவோம். ஒரு குழந்தை பிறக்கும்போதே ஒரு செய்தியை உலகத்துக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு மனிதன் ஆசிரியராக மாறிட்டான்னா போய் எப்படி அந்த ஒரு போதனை வழங்குற இடத்துல குழந்தைகள் மத்தியில் அவன் நின்றுட்டாலே அவனுடைய குணாதிசயம் மாறிடும். எப்படியாவது அந்த குழந்தைகளை வழி நடத்தணும், திருத்தணும், ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லணும், அவங்கள உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த பணிக்கே உரிய மகத்துவம். ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம கடமைன்னு சொல்கிறோம், இது ஒரு சேவை தானே. அதாவது அந்த உள்ளத்தில் ததும்புற இயற்கையாக வர்ற எண்ணங்கள் தான் ஆசிரியர் பணியினுடைய வெளிப்பாடாக இருக்குது. இப்போ இன்னைக்கு நம்ம சந்திக்கிற, பார்த்த, நம்ம படித்த எத்தனையோ ஆசிரியர்கள் இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. இப்போ அவங்கள மட்டும்தான் ஆசிரியர்கள் நம்ம ஏற்றுக்க முடியாது. அவங்கள மாதிரியே எத்தனையோ அருமையான நிறைய தத்துவங்களை, உயர்ந்த சிந்தனைகளை, வரலாற்றை, பெரிய கண்டுபிடிப்புகளை, மனித சேவைகளை தந்தவங்களும் இருக்காங்க. ஏன்னா ஒரு போதனையாக மட்டும் இல்லை, வாழ்க்கையினுடைய ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துட்டு போனவங்களும் அவங்களையும் நம்ம ஆசிரியர்கள் லிஸ்டில் தான் நம்ம சேர்க்கணும். ஏன்னா இந்த உலகத்துக்கு எந்த அளவுக்கு வாழ்கிறதுக்கு பணமோ மற்ற வசதிகள், பொருளாதார வசதிகள் தேவையோ அது மாதிரி நல்ல கருத்துக்கள் ஒவ்வொரு நாளும் தேவைப்படுது. அதை பயன்படுத்த மனசுக்கு சொல்லிக்கிட்டு தான் வேணும். இப்போ வெகுண்டு ஓடுற ஒரு ஆற்றுக்கு எப்படி கரை வேணுமோ அது மாதிரியான இந்த கருத்துக்கள் தான் அந்த எல்லை மீறாமல் நம்மளை, இந்த உலகத்தை, சமுதாயத்தை பாதுகாக்கு. புத்தர், கௌதம புத்தர் ஒரு அரசராக இருந்து மனசு மாறி உலகத்துக்காக அவர் ஒரு இதாக மாறுறாரு. தத்துவ ஞானியாக மாறும்போது அவர் சொல்கிற கருத்துக்களை அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெருங்கூட்டத்துடன் கலந்து தவறான வழியில் பயணிப்பதை விட தனி ஆளாக சரியான பாதையில் பயணம் செய்வதே மேலானது அப்படிங்காரு. அது அவருடைய அந்த போதி மரத்தடியில் அவருக்கு கிடைச்ச ஞானம் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஏன்னா இன்னைய நிலையில வந்து அப்படித்தான். ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்றவங்க, இளைஞர்கள் இளைஞிகள் அதெல்லாம் பார்க்கும்போது சமுதாயத்தில் வந்து சில நேரங்களில் கூட்டாளிமாரோட சேர்ந்து கூட்டத்தோடு சேர்ந்து தான் கும்மி அடித்து, இன்னும் சொல்ல போனால் நிறைய அந்த வேறுபாடுகள், இந்த வெறிகள், மத வெறி, ஜாதி வெறி, மொழி வெறி, இப்படி மனுஷனை அடிமைப்படுத்துகிற எல்லா எண்ணங்களும் அந்த குழு உணர்வு மாதிரி ஒரு 20 பேரோட சேர்ந்த உடனே உடைக்கட்டா தவுக்கட்டா, மண்டையை உடைக்கட்டா, ரத்தத்தை வடிக்க விடட்டான்னு தான் நிற்காங்க. அதனால வந்து தனியாக ஒரு அமைதியை போதிக்கிறது, தனியாளாக இருந்து நம்ம மனசை நம்ம அமைதியாக வச்சுக்கிறது, நம்ம வந்து நிம்மதியாக இருக்கிறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் புத்தர் சொல்றதுல. இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையில வந்து முக்கியமாக பிடிச்சது வந்து என்ன அப்படின்னா, அன்பே கடவுளுங்கார். அதாவது அன்பு செலுத்த முடியாதவன் கடவுளை அறியாதவன், அதுதான் அவருடைய ஆணிவேர். ஏன்னா அந்த எண்ணம் இல்லைன்னா அவர் வந்து இந்த மாதிரி வந்து உலகத்துக்காக உயிரை வந்து ஒப்பு கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு மனித சுவாபத்திலே இருந்து அந்த உடல் வலியெல்லாம் பொறுத்து உயிரை கொடுத்து தான் அந்த மீட்பை மனிதனுக்கு வந்து உண்டாக்கணும். நம்ம வாழ்ந்த அந்த வழியை தான் வந்து திருந்தணும், மனிதனுடைய பாவத்தால தான் நம்ம மறிச்சோங்கிற கருத்தை சொல்றதுக்காக தானே உயிரை கொடுக்குறாரு. அதனால அவருடைய அன்பு தான் வந்து அதனுடைய அடிப்படையா இருக்கு. அப்போ சொல்றாரு, நீங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் அன்பு செலுத்துறது தான் எனக்கு செய்யறது, அதை மற்றவர்கள் செய்ததெல்லாம் நீங்க எனக்கே செய்த மாதிரிங்கிற கருத்தை வந்து இயேசு கிறிஸ்து வந்து சொல்றாரு அவருடைய டீச்சிங்ல. அன்னை தெரசா வந்து அந்த செயல் வடிவில் இயேசுவினுடைய அன்பை போதிச்சதுல வந்து ஒரு பிரதான சீடத்தி. அவர் சொல்றாரு, இரக்கத்தானே பிறந்தோம், ஆகவே இதுவரை இரக்கத்தோடு இருப்போங்காரு. அவ்வளவுதான். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம போய் சேர போறோம், அது வரைக்கும் மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவியை செய்வோம், பேர் சொல்லிட்டு நம்ம போவோம் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து செயல்லே வந்து காட்டினார். அவரை பார்த்து தான் எத்தனை பேர் சேவை செய்யவே வந்து முன்னாடி வந்தாங்க. அதே மாதிரி அப்துல் கலாம். இவங்க அப்துல் கலாம் பொறுத்த வரைக்கும் ஒரு சயின்டிஸ்டாவோ ஒரு குடியரசுத் தலைவராகவோ நம்ம வந்து அடைக்கிற முடியாது. அவர் வந்து அடிப்படையில் ஒரு ஆசிரியர். அவர் கேட்டீங்கன்னா இருக்கிற பணியில எனக்கு ஆசிரியர் பணி தான் ரொம்ப பிடிச்ச பணி. காலத்தின் கட்டாயத்தினால அவர் இந்த மாதிரி அரசியல்லையும் அறிவியல்லையும் இது பண்ணிக்க வேண்டியதாச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தில் பிறந்த அனைவருக்குமே வரலாற்று புத்தகத்தில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாரு. அதாவது வந்து நீங்கள் வந்து சாதனை படைப்பீங்கிறது நம்பிக்கை வைங்க. ஏன்னா இந்த நம்பிக்கை நிறைய பேருக்கு இல்லை. அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு தோல்வியும் தாங்க முடியாமல் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இடர்பாடுகள் எல்லா ஒருத்தன் வந்து வெறுத்து ஒதுக்குறது, அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் வந்து லவ் பண்ணுறது, பிடிக்காம போகிறது. இதில் என்ன அப்படின்னா அவங்க வந்து பெற்றோரை மறந்து கூட உள்ள சொந்தக்காரங்களை மறந்து, இப்போ தற்சமயத்தில் ஒரு மாணவி மருத்துவக் கல்லூரி அந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாணவி வந்து மருத்துவக் கல்லூரியில் 5வது மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா. லவ் ஃபெயிலியர்னு ஒரே ரீசனை முடிச்சு. அப்போ வந்து என்ன, அவங்களுக்கு வந்து அந்த தன்னம்பிக்கை இல்லை, வேறு எதுவும் அவங்களுக்கு பிரதானம் இல்லை. அப்போ படிப்பு பிரதானம் இல்லை, சாதிக்கணுங்கிற எண்ணம் பிரதானம் இல்லை, அந்த குறுகிய எண்ணம் தான் அவங்களுக்கு வந்து முக்கியமாக ஓடி இருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாமல் உயரம் ஆச்சிக்கிட்டாங்கன்னா அப்போ உயர்ந்த நோக்கம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியராக இருந்து இரண்டாவது ஜனாதிபதி, இந்தியாவினுடைய இரண்டாவது ஜனாதிபதியாக ஆனவர். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மனிதனின் முன்னேற்றம் வந்து இயற்கை விதிகளின் ஒன்றல்லங்கிறது, அது வந்து நம்மை பொறுத்தது. அப்போ என்னுடைய முன்னேற்றம் என்னை பொறுத்தது, உங்களுடைய முன்னேற்றம் உங்களை பொறுத்தது. முன்னேறணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா தலைகீழ உருண்டு எந்த ஒரு நிலையிலையாவது போராடி நம்ம முன்னேற்றத்தை வந்து அடைஞ்சிடும். இது சில பேர் உணர்றதில்லை. நம்ம சொல்றோம் இது என்ன ஒரு சாதாரண கருத்து மாதிரி இருக்கேன்னு நினைக்கலாம். நம்ம ராதாகிருஷ்ணனுடைய கருத்து அப்படி கிடையாது. ஏன் தெரியுமா? இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க அப்படி கம்பெனிலே வேலை செஞ்சு அவங்க வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிடுது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க தனி மனித முன்னேற்ற சிந்தனை கூட அவங்ககிட்ட இல்லை. ரொம்ப இதாக சொல்கிறேனே, ஒரு நர்சரி ஸ்கூல்லையோ ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையோ ஒரு சம்பளம் குறைவாக வாங்கிட்டு இருக்காங்க, 10,000 வாங்குறாங்க அப்படின்னா அவங்க தலைகீழ உருண்டு அந்த பரீட்சையை எழுதி, இல்லை கூடுதலாக வேறு ஏதாவது ஒரு காலேஜுக்கு போக முடியுமானா அது உள்ள மேற்பட்ட படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு அதெல்லாம் படித்து எப்படி, இல்லை அங்கிட்டு வந்து இங்கிட்டு தாம்பி கூட வர்ற இடத்துல இது பண்ணி, ஏன்னா பொருளாதாரமும் அந்த இதுவும் சேர்ந்தது தானே முன்னேற்றம் அப்படின்னா. ஒரு ஸ்கூல்ல இருந்து இந்த மாதிரி தனிப்பட்ட தனியார் பள்ளிக்கூடத்துல இருந்து கவர்மெண்ட் வேலைக்கு போனவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? அதுலேயே பின்தங்கி போய் அதே அவங்களுடைய 15,000க்குள்ளேயே ரிட்டையர்டு வரைக்கும் வந்து வாழ்க்கையை முடிச்சவங்களும் இருக்கிறாங்க. அப்போ என்ன, அவங்க இதான் நம்மளுக்கு விதிச்ச விதி அப்படிங்கிற எண்ணம் அவங்கள ஆட்டி படைச்சிருக்கு. அதனால அவங்களுக்கு அந்த தனி மனித முன்னேற்றம் வரலை. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். தனி மனித முன்னேற்றம் தான் வந்து சமுதாயத்தினுடைய முன்னேற்றம். அதையும் அவங்க மனசுல வந்து வச்சுக்கணும். சொல்லலாம், மனுஷனுக்கு வந்து சுயநலமும் ரொம்ப முக்கியம். சுயநலம் இருந்து அவங்க முன்னேறினாலும் அதுல வந்து நாட்டினுடைய பொதுநலமும் அடங்கி இருக்கு.
அதே மாதிரி சாவித்ரிபாய் பூலே, இவரும் ஒரு சிறந்த ஒரு சமூக சேவையாளர். ரெண்டாவது அவர் சில பேருடைய பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வார்த்தை வந்து வந்துடும். அவங்க எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த பெண் கல்விக்கு, தீண்டாமைக்கு, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, அந்த பொட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு, கோயில் மகளிர்னு நேர்ந்து விட்டா அதுக்கெல்லாம் எதிர்த்து பயங்கரமாக போராடினவங்க வந்து இந்த சாவித்ரிபாய் பூலே. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதிலும் ஆழ்ந்த ஞானம் இல்லாத எவரும் விலங்குகள் தானேன்ட்டாங்க. ஒரே அடி அடிச்சுட்டாங்க. உனக்கு பொம்பளை மதிக்க பெண்ணை மதிக்க தெரியலையா, நீ ஒரு அனிமல், நீ ஒரு கீழ்த்தரமான விலங்கு, ஒன்றும் வேண்டாம், உனக்கு பொண்டாட்டி மதிக்க தெரியலையா, நீ ஒரு விலங்கு தான். உனக்கு வந்து எல்லாரையும் சமமாக பாவிக்க தெரியலையா, நீ ஒரு விலங்கு. அதனால ஆழ்ந்த ஞானங்கிறது எல்லாரையும் சமமாக பாவிக்கிறது. இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து மனித இனம் யாரும் ஒன்றே, ஒன்றே குலம் ஒருவனே தேவங்கிறது தான் சாவித்திரி புலேவினுடைய இது. சரி, இப்படி சொன்னோம்னா நம்ம எல்லாருடைய எல்லா ஆசிரியர்களுடைய அவங்களுடைய எல்லா பெரிய போதனையாளர்களுடைய டீச்சிங்கை வந்து கேட்டோம்னா அது வந்து போரடிச்சிடும். சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, பெஸ்ட்டு வந்து மகிழ்ச்சியான மனிதர்களை உருவாக்குவது, மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்குவது தான் ஆசிரியர்களுடைய பிரதான இலக்கா இருக்கு. அதான் உண்மை. ஏன் அதான் உண்மைன்னு நான் சொல்றேன்னா, எல்லா பள்ளிக்கூடத்துலையும் போய் பாருங்களேன், உங்க குழந்தைங்களே நீங்க கேளுங்களேன், எந்த டீச்சரா உனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, யாரு நல்லா ஜாலியாக அவங்கள வச்சிருக்காங்களோ, பாடம் வயசும் அதையும் எக்யூப் பண்ணி நல்ல மார்க்கும் வாங்க வச்சு நல்ல கம்ஃபர்டபுளாக இது பண்ணி ரொம்ப லைட் ஹார்ட்டடாக இருந்து லவ் ஹார்ட்டடாக இருந்து அப்போ ரொம்ப ஹார்டாக இல்லாமல் இது பண்ணி கொண்டு போகிறாங்களோ அவங்கள தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இதில் என்ன ஒரு உயர்வான கருத்து வருதுன்னா, நம்மளால் முடிஞ்சது அது ஒரு பெரிய டீச்சிங். நம்மளால் முடிஞ்சது இது ஒரு டீச்சிங் தான். நம்மளால் முடிஞ்சது அடுத்தவங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அடுத்தவங்களையும் மகிழ்ச்சியாக. இது வந்து எப்படின்னா, ஒரு ப்ரேயர் ரூமில் ஒரு ரூமில் வந்து எல்லாரும் கையில் மெழுகு ஊற்றி இல்லை விளக்கு வச்சிருக்கும் போது ஒரு கேண்டிலை வச்சு எல்லா விளக்கையும் பற்ற வைக்கிற மாதிரி. அதாவது என்னுடைய ஒருத்தனுடைய மோசமான குணம், துர்குணம் வந்து எப்படி வந்து ஒரு இது மாதிரி பரவுதோ, புகை மாதிரி பரவுதோ, இல்லை ஒரு கொடும் வியாதி மாதிரி விஷ கிருமி மாதிரி பரவுதோ, அதே மாதிரி ஒளியும் வந்து பரவும், வெளிச்சமும் வந்து பரவும். நல்ல சிந்தனை. அடுத்தவங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க போறேன்னு நினைக்கிறது வந்து ஒரு உயர்ந்த சிந்தனை. இது ஒரு நல்ல கருத்து தான். அதனால வந்து நம்ம இந்த மாதிரியான கிடைக்கிற கருத்துக்களை வந்து என்ன பண்ணணும்னா, கேட்டுட்டு இந்த காதில் கேட்டுட்டு அந்த காதில் விட்டுறக்கூடாது. நாமளும் அதை பயன்படுத்திக்கிட்டு தேவையான நேரம் மற்றவங்களுக்கும் வந்து நம்ம சொல்லிக்கலாம். எல்லா நிலையிலையும் ஆசிரியர் தான் இருக்கணும் அர்த்தம் கிடையாது. நமக்கு கொஞ்சம் வயசு, ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே 30 வயசு 35 வயசு வந்த உடனே நம்ம ஆசிரியர் ஆயிடும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக யாராவது யாருக்காவது பிள்ளைகளுக்காவது தம்பி தங்கைகளுக்கு அப்படி எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய கருத்துக்கள் வந்து தேவைப்படும். அதனால் வந்து இன்னைக்கு நல்ல கருத்துக்கள் வந்து நல்ல சமூகத்தை உருவாக்கும், அதுதான் வழிகாட்டும். அதனால் அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி கருத்துக்களை நம்ம தேடி பிடிச்சி படிக்கணும், கேட்கணும். மிக்க நன்றி நண்பர்களே.